பிள்ளைகளுக்கு கல்புல பிரகாசத்தை கொடுப்போம். என்ன கொடுப்போம்? என்ன கொடுப்போம்? காலங்கள் எப்படி மாறுமண்டா, வர வர இதை விட கெட்ட காலம் தான் வார காலம் வரும். இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஃபித்னாட நேரத்துல அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சிலர் போனாங்க. தாபிஊன்கள் போய் விஷயத்தை இப்படி பெரிய பிரச்சனையா இருக்குது என்று முன் வச்ச நேரத்துல சொன்னாங்க, மாமின் ஐயாமின் சொன்னாங்க, பொறுமையா இருங்க. ஏனென்றா எந்த ஒரு கால பகுதியும் இல்ல அதுக்கு அடுத்த வருஷம் இதை விட கேடு கெட்டதா வராம. ஹாதா சமிஅத்து மின் நபியிக்கும் மாமின் ஆமின் இல்ல பஅதஹு ஷர்ரும் மின் ஹாதா சமிஅத்து மின் நபியிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். எந்த காலமும் அதுக்கு பின்னால் உள்ள காலம் அதை விட கெட்டதா இருக்கும். இந்த விட கெட்ட காலம் வரப்போகுது. எது வரைக்கும் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவா வரைக்கும். இப்ப எங்களுக்கு விடிவு யாரு சொல்லுங்க? சஹீஹான ஹதீஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்கள நுபுவத்துடைய காலம் இருக்கும், அல்லாஹ் நாடினா எடுத்துடுவான். நுபுவத் யாரோட முடியுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முடிஞ்சு. சொன்னாங்க, சும்ம தகூனுல் கிலாஃபத்து அலா மின்ஹாஜின் நுபுவா, நுபுவத்துடைய மன்ஹஜ்ல அதே அடிப்படையில கிலாஃபத் நடக்கும். சொன்னாங்க, சும்ம யர்ஃபஉ அல்லாஹு இதா ஷா, அல்லாஹ் தஆலா நாடின் நேரத்துல அதையும் எடுத்துடுவான். சொன்னாங்க, சும்ம யகூனு முல்கன் ஆவன், பின்னால இதே கிலாஃபத்துடைய வடிவம் பற்றி பிடிக்கப்பட்ட ஒரு அரசாட்சி முறை நடக்கும். இத உமையாக்கள், அப்பாசியாக்கள், உஸ்மானியர்கள் வரைக்கும் நடந்து முடிஞ்சு போச்சு. சொன்னாங்க, சும்ம தக்கூனு முல்கன் ஜபரியத்தன். 1922ல இந்த ஆட்சி முடிஞ்சு அதுக்கு போற உள்ள காலத்தை சொன்னாங்க, கொடுங்கோன்மையுடைய ஆட்சி உண்டாகும், அடக்கி ஆளப்படும் நாங்க வாழ்ற காலம். அதுக்கு போற மாதிரி சொன்னாங்க, சும்மா தக்கூனு கிலாபத்த ரஹ்மா, பின்பு திரும்ப கிலாபத் உம்மத்துக்கு ரஹ்மத் ஆயிக்கும்னு சொன்னாங்க. சொன்னாங்க, தக்கூனு பஅதி கம்ஸ ஃபிதன், எனக்கு பின்னால 5 ஃபித்னா நடக்கும். சஹீஹான ஹதீஸ். முதலாவது ஃபித்னா அஹ்லாஸ் என்றாங்க. அஹ்லாஸ் என்றாங்க. அஹ்லாஸ் என்ற உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹாதத், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கத்லு கலீஃபத்தின் முஸ்தபிர், வீட்டுல பொறுமையா இருக்கிற ஒரு கலீஃபாவை மக்கள் கொலை செய்வாங்க, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பின்னால ஜமல் சிஃபீன் என்று போய் அதுக்கு பிறகு ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு கிலாஃபத்துல உம்மத் ஒன்று சேர்ந்தாங்க. அதுக்கு பிறகு ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு என்ன ஆட்சி கொடுக்கப்பட்டுச்சு. இது முல்குன் ஆவுக்கு வந்துச்சு.
சும்ம சானியாண்டாங்க, பின்பு ரெண்டாவது ஃபித்னாண்டாங்க. இத வகாத்துல் ஹர்ராவை கொண்டு அடையாளப்படுத்துவாங்க. வகாத்துல் ஹர்ரான்றது மர்வானுடைய ஆட்சி காலத்துல மதீனாவை நோக்கி படையெடுத்து சஹாபாக்களோட புள்ளைகள் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டாங்க. இதே தொடர்ல தான் ஹஜரத் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டாங்க. இதே தொடர் தான் ஹஜரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கர்பலால கொலை செய்யப்பட்டாங்க. 17 பேர் அஹ்லுல் பைத்ல இருந்து கொலை செய்யப்பட்டாங்க. இது ரெண்டாவது ஃபித்னா. மூணாவது சொன்னாங்க அஸ்ஸர்ரா. சர்ராண்டா இந்த பிச்சலங்கள்ல இருந்து ஒருத்தர் வருவார். யஸுமு அன்னஹு மின்னி வலைஸ மின்னி இன் அவுலியா இல்லல் முத்தகூன். அவர் நினைப்பார் என்னுடைய வேலை அவர் செய்கிறார் என்று, என்னில் இன்றும் உள்ளவர் என்று. அப்படி இல்ல, அவர்ல தக்குவா இல்லைன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மியா ஹுசைன் என்றவர் மக்கால கிளர்ச்சி செஞ்சு ரியாத ஒரு தனி நாடு மாதிரி கிலாபா உஸ்மானியால இருந்து பிரிச்சு எடுத்தார். அதுக்கு அடிப்படை காரணமா கிளர்ச்சி செஞ்சவர் இவர் தான். அதை தொடர்ந்து கிலாபா உஸ்மானியா விழுத்தாட்டப்பட்டு சுமார் 1 கோடி முஸ்லிம்களுக்கு மேலால இந்த உலகத்துல கொலை செய்யப்பட்டாங்க. இது மூணாவது ஃபித்னா. நாலாவது ஃபித்னா தான் அத்துஹைமா, நாங்க வாழ்ற ஃபித்னா. அரபு வசந்தம் என்று கேள்விப்பட்டோமே, கேள்விப்பட்டா? ரபியுல் அரப் என்ன? தூனுஸ்ல, லிபியால, மிஸ்ர்ல, இங்கால ஈராக்ல சொன்னாங்க. துஹரகுல் இராக் இருக்கல் அதீம். துஹ்பிது பில் ஜஸீரத்தி பியதிஹா வ ரிஜ்லைஹா. அரபு கட்டி போடப்படும், யாருக்கும் பேசலாம். சவுதி அரேபியா ஜசீரத்துல் அரபுன்றது இன்னைக்கு இருக்கிற சவுதி, சவுதியை கட்டி போடுவாங்க. எப்படி? வாய் திறந்து பேச மாட்டான் யாரும், யாருக்கும் எந்த ஒரு உரிமையும் வழங்கப்படாத ஒரு நிலைமைக்கு சவுதி மாறிட்டு. சுமார் 20,000 பேர் முர்த்ததா இருக்கிறாங்க ரியாதுல மட்டும். ரியாதுல கோவில் கட்டி ஜுப்பா போட்டு தர்ணி அடிச்சு போய் சிலைக்கு சுஜூத் செய்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு الساعة حتى تعبد اللات والعزى في جزيرة العرب. இதே ஜசீரத்துல் அரபுக்குள்ளால ஜாஹிலியா மக்கள் வணங்கிய சிலைகள் லாத் உஸ்ஸா வணங்கப்படாத வரை கியாமத் வராதுன்னாங்க.
ஈராக் அப்படியே நாசமாக்கி வச்சிருக்கிறார். மிஸ்ர்ல ஃபித்னா வந்துச்சு, தூனுஸ்ல வந்துச்சு, லிபியால வந்துச்சு. இது கடைசியா எப்படி வரும்டா சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம், இதா கான அல் ஃபித்னத்து பிஷாம் ஃபஹிய ஸைலம். இந்த ஃபித்னா ஷாமுக்குள்ளால போனா அதுதான் சைலம்ண்டாங்க. சைலம்ண்டா துஹைமாட ஒரு உச்சகட்டம். துஹைமாக்கு நபி அலைஹிஸ்ஸலாம் நிறைய பேர் சொன்னாங்க. சொன்னாங்க அல் அம்யா, அல் பக்மா, அஸ்ஸம்மா, அல் முத்பிகா, அல் முப்லிமா, 7 பேர்கள் சொல்லப்பட்டுச்சு துஹைமாவோட சேர்த்து. குருட்டுத்தனமான ஃபித்னா, செவிட்டுத்தனமான ஃபித்னா. யுன்கரு ஃபீஹல் மஅரூஃப் வ யுஅரஃபு ஃபீஹல் முன்கர். மக்கள் கெடுதியை நன்மை என்று எடுப்பார்கள், நல்லதை கெட்டது என்று எடுப்பார்கள். லா யஸ்தத்திஉ அஹதுன் அன் யகூல மஹ்மா. இதை நிறுத்துங்கோ என்று சொல்றதுக்கு யாரும் சக்தி பெற மாட்டார். சொன்னவனுக்கெல்லாம் அடிதான் புழும், அடி புழுவது புல தயாராகுங்கோ உண்மையை பேசிட்டு. தொடர்ந்து சொன்னாங்க நபி அலைஹிஸ்ஸலாம், கான பதுஹா பிலஅபி சிபியான். இந்த ஷாம்ல இந்த ஃபித்னா ஆரம்பிக்கிறது கூடிய அடிப்படை சின்ன புள்ள விளையாட்டுனாங்க. 2011 ஆரம்பிச்சு, கவனமா கேளுங்க, கவனமா கேளுங்க. நான் ஹதீஸை மட்டும் பயன் செய்வேன். நீங்க யாரும் அதுல இருந்து ஒன்றை விளங்கி நுஸ்ரா மோலை சென்னு சொல்ல வேணாம். நான் பேச போற பேச்சு அப்படி. நீங்க யாரும் ஒன்றை விளங்கிட்டு நுஸ்ரா மோலை இப்படி சொன்னாருன்னு சொல்ல வேணாம். நான் ஹதீஸ பயன் செய்யறேன், நீங்க ரெக்கார்டு அனுப்பி வைங்க யாருக்கு சரி. ஏன்னா இது வந்து விளப்பம் இல்லாம வேற மாதிரி போயிட்டுரும். 2011ல லாபு சுபியான் ஆரம்பிச்சிச்சு. லாபு சுபியான் இந்த மிஸ்ர்ல ஹுஸ்னி முபாரக் ஆட்சியில இருந்து இறக்கின, லிபியால கடாபி இறக்கின, தூனுஸ் அரசர் ஆட்சியாளர் இறக்கின, ஈராக்ல இருந்து சத்தாம் இறக்கின, இப்படி ஒத்தொத்த இறக்கின தானே. இப்ப சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பேர், சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பேர் கொடி பிடிச்சாங்க ஷாம்ல, நாங்க பஷார இறக்குவோம். விளையாட்டுக்கு, உண்மைக்கு இல்ல, விளையாட்டுக்கு. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே விளையாட்டு, அது விளையாட்டு தான். இன்னும் கொஞ்சம் பேரை கைது செஞ்சாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து இது பிரச்சனையா மாறி 60,000 முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு பிறகு இது ஹலப்ல போச்சு. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஓ குல்லமா குல்லமா கமத் மின் ஜானிபின் தமாதத் மின் ஜானிப். ஷாம்ல இந்த ஃபித்னா உண்டாயினா ஒரு பக்கத்தால் அடங்கினா இன்னொரு பக்கத்தால வெடிக்கும். ரீஹுல் குப்ஸி யௌமஇதின் அஃதலு மின் ரீஹி மிஸ்க். அன்றைக்கு ஷாம்ல ஒரு ரொட்டி துண்டுல வாசம் கஸ்தூரி வாசத்தை விட ஏற்றமானது என்ன? இன்னைக்கு நிலைமை என்னண்டா, புல்லு திண்டு திண்டு புல்லு தின்னும், இப்ப புல்லு இல்லாம மண்ணை தின்றாங்க முஸ்லிம்கள். ஷாம்ல புள்ளைகள் விளையாடினதுக்காக வேண்டி கைது செஞ்சு கடைசியா ஹலபுட பிரச்சனை 2012ல உங்களுக்கு ஞாபகம் மிக்க தெரியா? சிரியால ஹலபுல அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு ஞாபகம் மிக்க தெரியா? ஞாபகம் வந்தா தானே. அப்படி ஒன்று தலையில இல்லை. உலகத்துல நடந்தது என்னன்றதை தலையில வச்சுக்கொள்றல்ல, ஏன்னா வேற வேற வேலை, சம்பந்தம் இல்லாத வேலை. என்னத்தை பேசின பேசினதுல என்னத புண்ணியம் இல்ல, என்னத்தை செஞ்சதுலயும் புண்ணியம் இல்ல. மன்னிச்சுக்கோங்க நான் பேசுறத. ஆனா பாருங்க என்ன நடக்குதுன்னு, என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஹலபுல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் அடிச்சாங்க. அதுக்கு போற தொடர்ந்து முழு சிரியாலே, நல்லா கேளுங்க, அமெரிக்காட படைக்கு சிரியால இன்னைக்கு யார்ட? அமெரிக்கால. யூரோப் யூனியன் படைக்கு நேட்டோ, அதெல்லாம் வேற துருக்கி படை இறக்கி, சவுதி படை இறக்கி, ஈரான் படை இறக்கி, சைனா படை இறக்கி, இஸ்ரேல் படை இறக்கி, ரஷ்யா படை இறக்கி. எங்க இது? எங்க? சிரியால, ஷாம்ல. இது எப்படி தொடரும்டா? நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ததூமு இஸ்னை ஆஷர ஆமன், இது 12 வருஷம் நீடிக்கும். 2011ல இருந்து 23க்கு. அபூ நுஐம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத்திலேக்கு ததூமு 18 ஆமன், 18 வருடங்கள் நீடிக்கும். தஞ்சலி ஹீன தஞ்சலி வகத் இன்ஹஸரத்தில் ஃபுராத்து அன் ஜபலின் மின் அத்தஹப். இது இப்படியே தொடர்ந்து வெளிப்படுறது எப்பயோ வெளிப்படும். தங்க மலை ஒன்று ஃபுராத் நதியிலிருந்து வெளியாகும் சிரியால. இதை தேடிதான் போய் தங்க எல்லா படையும் இறக்கி வச்சு. ஹதீஸ்ல எங்களுக்கு இல்லாத நம்பிக்கை அவனுக்கு. சொன்னாங்க, யக்தத்திலு இந்த கன்சிக்கும் சலாத், இந்த கன்ஸ் இந்த புதையலுக்காக வேண்டி உலகம் மூன்றா பிரிஞ்சு யுத்தம் செய்வாங்க. குல்லுஹும் இப்னு கலீஃபா, எல்லாருமே ஒவ்வொரு நாட்டு அரசர்களுடைய படை. சும்மலா தஸீரு இலா வாஹிது மின்ஹும், பொறவு இந்த பொக்கிஷம் யாருக்குமே கிடைக்காது. இதுல யுக்தலு மின் குல்லி திஸ்அத்தின் சபா, ஒவ்வொரு 9 பேர்ல இருந்தும் 7 பேர் கொலை செய்யப்படுவாங்க. அப்ப 9 லட்சம் பேர்ல 7 லட்சம் பேர் கொலை செய்யப்படுவாங்க. இன்னொரு ரிவாயத்துல யுக்தலு மின் குல்லி மியாத்தின் திஸ்அத்துன் வ திஸ்ஊன், ஒவ்வொரு 100 பேர்ல இருந்தும் 99 பேர் கொலை செய்யப்படுவாங்க. நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த பொக்கிஷத்துக்காக வேண்டி யாரும் முஸ்லிம்கள் போய் நிக்க வேணாம்.
யாராவது நின்றாங்கன்னா அந்த பொக்கிஷத்திலிருந்து எடுக்க முயற்சி செய்ய வேணாம். புகாரில வருது இந்த ஹதீஸ். இந்த பொக்கிஷத்துல யாரும் நிக்க வேணாம் ஹதீஸ். 100 பேர்ல 99 பேர் கொலை செய்யப்படுவாங்க ஹதீஸ் முஸ்லீம்ல வருது. சொன்னாங்க, சும்ம துக்பிலு ராயாத்து சூத் மின் கிபில் குராசான். பின்னால கருப்பு கொடி ஏந்திய படை ஒன்று வெளியாகி வரும் குராசான்ல இருந்து. குராசான் என்று பாகிஸ்தான் பெஷாவர்ல இருந்து ஆப்கானிஸ்தான் கந்தஹாருக்கு இடையில் உள்ள பகுதி, அங்கால ஈரான் பார்டர் வரைக்கும் இங்க இருந்து வெளியாகி வரும். யாரு? கருப்பு கொடி ஏந்தி நாட்கள் வெளியாகி வந்தா நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இவங்க வந்து யுத்தம் செய்வாங்க, உலக வரலாறுல யாரும் யுத்தம் செஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி யக்தத்திலூனக்கும் கத்லன் லம் யக்துல்ஹு கௌம். சொன்னாங்க, ஃபைதா சமிஅத்துமூஹு வலவ் ஹப் ஃபஅதூஹும் வலவ் ஹப்வன் அலா சல்ஜ். இந்த படை வெளியாயிரண்டு கேள்விப்பட்டா அந்த படையை நோக்கி நீங்க தவண்டு தவண்டு ஐஸ் கட்டிக்கு மேலால தவள வேண்டி வந்தாலும் தவண்டு வாங்கண்டாங்க. சொன்னாங்க, ஃபீஹா கலீஃபத்துல்லாஹில் மஹ்தி. அந்த படையில இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார். யார் இருப்பார்? அப்ப வெளிப்பட்டிருக்க மாட்டார். அந்த படையில போய் சேர்ந்து யார் மஹதி என்று யாருக்கும் விளங்காது. ஆனா அந்த படையில இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார். மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, இப்ப நீங்க முடிவு செய்யுங்க உங்களோட புள்ள எப்படி வளர்க்கறேன். இப்ப முடிவு செய்யுங்க, துனியா தாரியா வளர்க்கிறா, தீன் தாரியா வளர்க்கிறா, அறிவை கொடுக்கிறா, மடமையை கொடுக்கிறா, பிள்ளைக்கு ஒழுக்கத்தை கொடுக்கிறா. நல்லா நினைக்கோங்க, நபி அலைஹிஸ்ஸலாம் உங்களோட பிள்ளைக்கு ஒழுக்கத்தை கொடுக்க சொன்னாங்க, உங்களுக்கு அறிவை கொடுக்க சொல்லல. காட்டுங்க பாப்போம் மேலுமுண்டா யாராவது. மன் உலித லஹு வலதுன் ஃபல்யுஹ்சின் இஸ்மஹு வஅத்திப்ஹு ஃபைதா பலக ஃபல்யுஸவ்விஜுஹு. யாருக்காவது ஒரு புள்ள பிறந்தா அந்த புள்ளைக்கு அழகான பேர் வச்சு அதபா வளர்த்துடுங்க. எப்படி வளர்க்கணும்? அதபா. உங்களோட மடியில வளர்ந்த அதபா வளரும். இல்லாட்டி அதபுள்ளவன்ட்ட கொடுத்தா அதபா வளரும். அவனுக்கு பருவ வயசு வந்தா கல்யாணத்தை முடிச்சு கொடுங்கோண்டாங்க.